இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் இளைஞர்களை கவர்ற வண்ணம் நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. அப்படி இப்போ ரசிகர்களால் விக்கா விக்கா அப்படின்னு புலம்ப வைக்கிற தொடரா ஹிட்டா ஒளிபரப்பாகிட்டு வர்றது மகாநதி சீரியல். கடந்த ஜனவரி 2023ஆம் ஆண்டு ஒளிபரப்பாக தொடங்கின இந்த தொடர் 500 எபிசோடுகளை தாண்டி ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் இந்த தொடர் 500 எபிசோடுகளை எட்டினதுனால சீரியல் குழுவினர் ஸ்பெஷல் நிகழ்ச்சியோட கொண்டாடி இருந்தாங்க. கதையில காவேரி விஜய் பிரிய அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் ரசிகர்கள் இருக்காங்க. தற்பொழுது இந்த சீரியல்ல புது என்ட்ரியா ஒரு நடிகை வராங்க. அவங்க யாரு அப்படின்னா நடிகை கவிதா தான் புதுசா என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்க என்ன கதாபாத்திரம் அப்படின்னு எந்த விவரமும் தெரியல. சரி, அவங்களோட கதாபாத்திரம் என்னவா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.